என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நான் இன்றைக்கி ஜீரக சம்பா ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. ஒரு 1/4 லிட்டர் டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேன். இந்த மாதிரி டம்ளரில் அது ஒரு அரை மணி நேரமாக ஊறுதுங்க. ஃபஸ்ட்டு அரிசி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி ஊற வைங்க. நம்ம இந்த தண்ணியிலேயே வடிச்சுக்கலாம் சாப்பாட்டுக்கு, ஏன்னா வாசமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பட்டாணி ஊற வச்சுருக்கிறேங்க. அப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை வச்சுருக்கிறேன், ஒரு வரமிளகா வச்சுருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு பிடிக்குனாலும் போட்டுக்கோங்க, எனக்கு பிடிக்காதுன்னு நான் போடலை. தக்காளி ஒரு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், பெரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்களா? குக்கர் காஞ்சிச்சுங்க. அப்புறம் நீங்கள் கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ உங்களுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணுங்கள். நான் ஒரு 3 ஸ்பூன் ஒரு மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுடலாங்க. கடுகு பொரியுதுங்க. அந்த மசாலா சாமான்கள்லாம் போட்டுடலாங்க. பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த மசாலா சாமான்கள்லாம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாமே போட்டுடலாங்க. இது எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கலாங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம பட்டாணி ஊற வச்சுருக்கிறேங்க. ஒரு 5 மணி நேரம் பட்டாணி ஊறி இருக்கு. இப்போ அதை போட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க பட்டாணியை. இதெல்லாம் நல்லா தக்காளி வெங்காயம் பட்டாணி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாங்க. இந்த அரிசிக்கு தகுந்த தண்ணி. நான் வந்து இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேங்க. இதே தண்ணியில் அந்த அரிசி ஊற வச்சிடலைங்களா, அந்த தண்ணி நான் ஊற்றுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை ஊற்றுங்க. அப்போ தான் சாப்பாடு டேஸ்ட்டாக வரும். இந்த ஒரு டம்ளருக்கு நம்ம 2 டம்ளர் தண்ணி கணக்குங்க. நான் பட்டாணி கொஞ்சம் போட்டிருக்கிறோம். பட்டாணி வந்து ஒரு 100 கிராம் போட்டிருப்பேங்க. அதனால ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றலாங்க. அதான் வந்து இது அரிசி தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிட்டோம். மீதி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வந்து நான் தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை ஊற்றிக்கலாங்க. நான் 1.5 டம்ளர் அளந்து வச்சுட்டேங்க முன்னையே, ஊற்றிக்கலாம். இது ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாங்க.
நம்ம அரிசி போட்டாச்சுங்க. ஒரு 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்காக இப்போ நம்ம நான் கலக்கி விட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு நிறுத்திக்கலாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பொரியல் பண்ணிக்கலாங்க. இந்த சாப்பாடு தொட்டுக்கிறதுக்காக உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுங்க. கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு மிளகாய் வச்சுருக்கீங்க, அதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. சிம்பிளாக செஞ்சிடலாங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். 3 விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு நிறுத்திடலாங்க. கொஞ்சம் விசில் அடங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெங்காயம்லாம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கும் கேரட்டும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு வெங்காயம் வேகையிலே அந்த தகுந்த உப்பு போட்டுட்டேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் பச்சை மிளகா போடுற மாதிரி இருந்தாலும் போடுங்க, அல்லது வர மிளகாத்தூள் கொஞ்சம் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் அந்த அடிக்கிற வெயிலுக்கு இதுவே போதும்னு விட்டுட்டேங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துக்கும். நல்லா பொரியல் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாங்க. கொஞ்சமாக தேங்காய் போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. இது சிம்பிளாகவும் இருக்குங்க இந்த பொரியல். டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். வெயில் காலத்தில் கேரட்டு பீட்ரூட்லாம் நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒன்று ஜூஸாவோ பொரியலாவோ எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. விசில் அடங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ விசில் எடுத்து பார்த்துடலாம். அந்த குக்கர் நீக்கி திறந்து பார்க்கலாங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு ஆஃப் பாயில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு, அப்புறம் மிளகுத்தூள்.
சாரிங்க, ஆஃப் பாயில் சொல்லிட்டேன், ஃபுல் பாயிலுங்க. ஆஃப் பாயில் பிடிக்காது, ஃபுல் பாயில். அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா வெந்துக்குச்சுங்க, நம்ம எடுத்துடலாம். சாப்பாடு கரெக்டாக ஒன்று ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக வந்துருக்குது பாருங்கள். நம்ம வந்து அளவான தண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக வந்துடும். ரொம்ப தண்ணி அதிகமாக போச்சுன்னா தான் குழஞ்சி போயிருங்க. சூப்பராக வந்துருச்சு. நம்ம வெயில் காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாலாகவும் அல்லது ஒரு சிலர் தேங்காய் பாலை எடுத்து குடிக்கலாங்க காலையில் வெறும் வயிற்றுல. அது மாதிரிலாம் குடிக்கிறதுக்கு பிடிக்காது, எனக்கு அது பழக்கம் இல்லை, குடித்தா ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அது மாதிரி சாதமாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பரிமாறிடலாங்களா? எங்கள் வீட்டு லஞ்சு இன்றைக்கி இதுதாங்க. தேங்காய் பால் சாதம், கேரட்டு உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை வந்து ஃபுல் பாயில் முட்டைங்க. நம்ம வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கூலிங் உடம்புக்கு சேர்த்திக்கிட்டே இருக்கணுங்க. தேங்காய் பால் சாதம் ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சீங்கன்னா கரெக்டான அளவுகள், தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றி நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக நல்லா வந்துருங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தா செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.